அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகன் என்றாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது அழகு தாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகன் தேவசேனாதிபதி ஆகையால் இவர் ஒரு போர்க்கடவுள்னு சொல்லலாங்க. தைப்பூசத்தன்று முருகன் தர்காசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு விழாவாக பழனியில் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இது சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் அளித்த நாளை தான் தைப்பூச நாளாக நம்ம கொண்டாடுறோன்னு சொல்கிறாங்க. தைப்பூசமானது தை முதல் நாளில் பூச நட்சத்திரத்துடன் இணைந்து கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்து கடவுளான முருகன் சூரதமன் என்ற அர அரசனை வென்றதை நினைவு கூறும் வகையில் இந்த விழா கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான ந ப நிகழ்வுகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசத்தன்னைக்கு எப்பவுமே அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகனை வழிபடுறவங்க முருகனோட பிறந்த தினமாக சொல்லப்படுற முருகன் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடக்குங்க. காவடி எடுக்கிறது, பால் குடம் தூக்குறது போன்ற நிகழ்வுகள் பிறகு பல கோயில்களில் அன்னதானமும் வழங்கப்படுங்க. மக்கள் வந்து கோயில்களில் முருகனை வேண்டி வழிபடுவது வழக்கமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி முருகனோட ஆறுபடை வீடுகளில் ஒன்றுன்னு சொல்லலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி கோவில் ஒரு மலை கோயில்னு சொல்லலாங்க. மூலவர் அருள்மிகு தண்டாயுதபாணி பதினெட்டு சித்தர்களில் ஒருவர் போகர் மூலவர் சிலையை நவபாஷணத்தால் செய்து நிறுவியிருக்காருன்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலில் தைப்பூசம் வந்து பத்து நாட்கள் மிகச் சிறப்பாக நடைபெறும்னு சொல்லாங்க. ஏழாம் நாள் விழாவில் தேரோட்டம் நடைபெறும். முருகன் தன் இரு துணைவியாரான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் திருமண கோலத்தில் ரத வீதிகளில் தேரில் பவனி வருவாருன்னு சொல்லலாங்க. பத்தாம் நாள் தெப்போற்சவம் நடைபெறும்னு சொல்லலாம். தைப்பூசத்தன்னைக்கு மக்கள் பழனியில் குவிறது வழக்கமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் பல பகுதியிலிருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு வருவாங்க. நேர்த்திக்கடனாக முருகனுக்கு காவடி எடுத்துட்டு வருவாங்க. பக்தர்கள் பல நாட்கள் விரதம் இருந்து காவடி எடுத்துட்டு வருவாங்க. காவடி எடுக்கும் வரும் பக்தர்கள் வழியில் பாடும் பாடல்களை காவடி சிந்துன்னு நம்ம சொல்லப்படுறோங்க. அலகு குத்துதல், நாக்கு, கன்னம், கை, உடம்பின் பிற பகுதிகளிலும் சிறிய மற்றும் பெரிய வேல்களில் ஊசியால் குத்திட்டு வருவாங்க. கோயிலுக்கு வருதல் சிலர் சின்ன ரதம் போன்ற வண்டியை பக்தர்களின் முதுகில் கொக்கிகளால் இணைத்து இழுத்து வருவாங்க. அது ஒரு பெரிய ஒரு இதுன்னு சொல்லலாம். சர்க்கரை காவடி சர்க்கரை பக்தர்களால் கால்நடை கால்நடையாக எடுத்து வரப்படுதுங்க. தீர்த்த காவடி கொடுமுடியிலிருந்து நம்ம காவிரி ஆற்றுக்கு தீர்த்தம் பக்தர்களால் வந்து கால்நடையாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதே மாதிரி பால் காவடி, பால் குடம் வந்து காவடியாக பக்தர்களால் வந்து கால்நடையாக அங்கே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மீன் நீருடன் மச்சக்காவடிங்கிறது மீன் நீருடன் பக்தர்களால் கால்நடையாக எடுத்துகிட்டு வரப்படுங்க. அதே மாதிரி கடற்கரை தலமான திருச்செந்தூரிலும் தைப்பூசம் விமரிசையாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. மார்கழி மாதம் முதலே பக்தர்கள் மாலை அணிஞ்சு விரதம் இருப்பாங்க. பாத யாத்திரையாக திருச்செந்தூரை நோக்கி படையெடுப்பாங்க. பெரும்பாலானவங்க மாட்டு வண்டி அல்லது டெம்போ வண்டி பிடிச்சு பால் சுட்டி கூட்டம் கூட்டமாக நடந்து வருவாங்க. வண்டியை மீன் விளக் மின் விளக்குகளால் அலங்கரித்து, முருகப்பெருமானை மலர்களால் அலங்கரித்து வண்டியில் ஏற்றி வண்டி முன் செல்ல விரதம் இருப்பவங்க அனைவரும் பின்னாடி வருவாங்க. ஆடலும் பாடலுமாய் திருச்செந்தூரை நோக்கி ரொம்ப அழகாக அந்த நடைப்பயணத்தை தொடங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் மயில் காவடி, சந்தன காவடி, சர்ப காவடி, சேவர் காவடி, அன்னக்காவடி, வேல் காவடி, பால் காவடி, வால் காவடி, விளக்கு காவடி அப்படின்னு பல வகையான காவடிகளை மக்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷத்தோடு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தைப்பூசமானது வெகு சிறப்பாக நடை நடைபெற ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூசமானது பிப்ரவரி பத்தாம் தேதி அன்று மாலை ஆறு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பதினோராம் தேதி அன்று மாலை ஆறு முப்பத்தி நாலு மணிக்கு முடியுதுன்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச திருவிழாவானது மகிழ் சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னு பல ஏற்பாடுகளும் நடத்தப்பட்டு வராங்க. தைப்பூசத்தன்று நாம் முருகப்பெருமானை வணங்குறதுனால முருகப்பெருமான் மக்கள் அனைவர்களோட கெட்ட கர்மாவிலிருந்து விடுவிட்டு அவர்களோட வாழ்க்கை நேர்மறையாக வளர்க்கப்படுறாருன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் மக்கள் காவடி சுமப்பது போன்ற தவம் செய்கிறாங்க. முருகப்பெருமான் மீதுள்ள ஆழ்ந்த அன்பையும் நம்பிக்கையும் குறிக்கும் வகையில் சிறப்பு விருப்பமுள்ளவர்களாக அதை எடுத்துட்டு போகிறாங்க. கோவிலை அடைய நிறைய பேர் நீண்ட தூரம் நடந்து செல்கிறாங்க என்று சொல்லப்படுகிறதுங்க. அதாவது நடையால் மூடப்பட்ட பாதை பாத யாத்திரை மேற்கொள்வதற்கு முன்னாடி அவர்கள் ஒரு மாத உண்ணாவிரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அசைவ உணவை தவிர்த்துட்டு பாரம்பரிய முறையில் சமைச்சிவை உணவுகளையே எடுத்துக்கிறாங்க. மக்கள் சிறப்பு பிரார்த்தனைகளை வடங் வணங்குறாங்க, பஜனைகளை பாடுறாங்க, தெய்வீக ஜோடிகளையும் பாடுறது ரொம்ப வழக்கமாகவே இருந்துட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் பால் குடம் அல்லது ஒரு பால் பானை சுட பக்தர்களால் எடுத்து செல்லப்படுதுன்னு சொல்லாங்க. இந்த பால் மேலும் முருகப்பெருமானின் திருவடிகளினோட சமர்ப்பிக்கப்படுதுங்க, அபிஷேகமாக சமர்ப்பிக்கப்படுது. நீரேற்றம் இறைவனுக்கு செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. மக்கள் வந்து தங்களோட பிரச்சனைகளை தீர பிரார்த்தனை செய்கிறாங்க. பிரார்த்தனை தீர்ந்தவுடன் முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக அவங்க வந்து பால் குடம் எடுத்துட்டு போகிறது வழக்கமாகவே இருக்குங்க. மக்களுக்கு உணவளிப்பது புனிதமானதுன்னு சொல்லப்படுவதால் அன்னதானம் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த தன்னலமற்ற சேவையில் பங்கேற்கிற சேவையை முன்வந்து அவங்க ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு வராங்க. மக்கள் வந்து வீடுகளிலும் சிறப்பு பூஜைகள் செய்வதனால இறைவனோட சிலைகளை அலங்கரித்து வராங்க. பிரசாதம் அல்லது சிறப்பு விருந்து கூட கடவுளுக்கு வழங்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த ம மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை பழங்கள் மற்றும் பாலோட மற்றும் நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்கள் வந்து தைப்பூசத்தை ஒரு சிறப்பு பண்டிகையாக கொண்டாடப்படுறாங்க. மலேசியாவின் கோலாலம் பூருக்கு வெளியே உள்ள புத்து குகைகள் நூற்றி நாற்பது அடிக்கு மேலே உயரம் இருக்க முருகப்பெருமானின் சிலையை கொண்ட முருக கோயிலை கொண்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. சிங்கப்பூர், இலங்கை மற்றும் பினாங்கு ஆகிய நாடுகளில் இந்த விழா மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் தென்னாப்பிரிக்காவிலும் தைப்பூசம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இது ஞானம் மற்றும் நாணம் பெறும் நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தரும்னு சொல்லலாங்க. வாழ்க்கையோட தலையெழுத்தையே மாற்றும் விதமாக இந்த தைப்பூச விரதம் இருக்கிறதுனால நல்ல பலன் கிடைக்குங்க. முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் போது இந்த நாற்பத்தெட்டுகள் நாள் விரதம் இருப்பது வழக்கம். முருகனோட அருளை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த விரதத்தை முழுவதுமாக நம்ம கடைபிடிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான நாற்பத்தி ஒரு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதை போல முருகப்பெருமானுக்கு மண்டல விரதம் இருக்கும் வழக்கம் இருக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு மிக உயர்ந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தாங்க தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே நம்ம தைப்பூச நாளாக மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுவாருங்க. அதே மாதிரி ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியாமல் என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் ஞானப்பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக இந்த தைப்பூச தினமானது சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. உலகம் முழுவதுமே இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாக இந்த தைப்பூச விழா கொண்டாடப்படுதுங்க. தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட வேண்டுமா அப்படிங்கிற பலவிதமான துன்பங்கள்லேருந்து நம்ம வெளியே வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதத்தை நம்ம தொடங்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூசம் வருதுங்க. இதனால் அதனால் முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புகிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி பதினோராம் தேதி வரை மொத்தம் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விரதத்தை முழுமையாக நம்ம கடைபிடிக்கலாங்க. அதனால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கலாம்னு சொல்லலாங்க. டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக விரதம் இருக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக்கலாங்க. பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றி வச்சு முருகனுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியமாக நம்ம படைச்சிட்டு நம்ம முருக கடவுளை மனதார நினைத்து வழிபடலாங்க. அதே மாதிரி நைவேத்தியமாக ஏதும் செய்ய முடியாதவங்க எளிமையான வெத்தலை பாக்கு, ஒரு வாழைப்பழம் வச்சு அதில் சிறிது கற்கண்டு வச்சு நம்ம விரதத்தையும் தொடங்கலாங்க.
அதே மாதிரி நம்ம விரதம் இருக்கும்போது நம்ம தினமுமே கோயிலுக்கு போகிறவங்க போகலாம். இல்லை போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க மட்டும் வாரத்தில் ஒரு நாள் கூட கோயிலுக்கு போய் அந்த கடவுளை வழிபட்டு வரலாங்க. அதே மாதிரி விரதத்தை தொடங்குறவங்க நாற்பத்தெட்டு நாட்கள் முடிஞ்சால் ஒருவேளை உணவை தவிச்சிட்டு விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. இல்லை நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க மூன்று வேளையும் கூட சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. விரதம் இருப்பவங்க நாற்பத்தெட்டு நாட்களுமே கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிட்டு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.